ஹாய், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். யூஸ்வலாக நம்மளுடைய வீட்டில் calling bell அடித்தா நம்ம உடனே வந்துட்டு யார் calling bell அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்கணும், திறந்து பார்ப்போம் இல்லைங்களா? ஒருவேளை calling bell அடித்தா கூட கதவை திறக்காதீங்கன்னு நான் உங்களுக்கு சொன்னேன்னா நீங்கள் அதை எப்படி எடுத்துப்பீங்க? இன்னைக்கு நம்முடைய தியானத்தினுடைய தலைப்பு அதான், calling bell அடித்தா கூட கதவை திறக்காதீங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே ஆண்டவர் காயினை பார்த்து சொல்ற ஒரு வார்த்தை தான், calling bell வந்து அடிக்கும், அந்த calling bell அடிச்சோன்னு கதவை திறக்காத. அது ஆண்டவர் எப்படி சொல்றாரு பாருங்க. பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அதன் ஆசை உன்னை பற்றி இருக்கும். தமிழ் பைபிள்ல 2-3 வேர்ஷன்ஸ் இருக்கு. அதுல ஒரு வேர்ஷன் வந்து IRV version சொல்லுவாங்க, இந்தியன் ரிவைஸ்ட் வேர்ஷன் சொல்லுவாங்க. நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்றது வந்து அந்த ரெகுலர் பழைய version, old version, Tamil old version, Tamil ஓவின்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு இந்த வசனத்தை இந்தியன் ரிவைஸ்ட் வேர்ஷன் IRVலேருந்து வாசிக்கிறேன். இப்படியாக இருக்கிறது: நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அது உன்னை ஆளுகை செய்ய விரும்பும், ஆனால் நீ அதை ஆளுகை செய்ய வேண்டும். இன்னைக்கு எப்படி யாருனாலும் காம்பவுண்டு வெளியே யார் வேணாலும் காம்பவுண்ட் வால்ல இருக்கிற calling bell அழுத்திட்டு போகலாம். சத்தம் நம்மளுக்கு தான் கேட்கும். யார் வேணாலும் அழுத்தலாம். ரோட்ல விளையாடுற பசங்க கூட அழுத்திட்டு போகலாம், இல்லை போஸ்ட்மேன் கூட வந்து அழுத்தலாம், இல்லை அமேசான் கொரியர்காரர் கூட வந்து அழுத்தலாம், இல்லை உங்க சொந்தக்காரங்க கூட வந்து அழுத்தலாம். யார் வேணாலும் வந்து அழுத்தலாம். calling bell யார் வேணாலும் அழுத்தலாம். அந்த கதவை திறக்கிறதும் திறக்காததும் நம்மளுடைய விருப்பத்துல தான் இருக்குது. இந்த சிசிடிவி வீட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க, சிசிடிவி வச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், யாராவது calling bell அழுத்தணும்னா சிசிடிவியில் பார்ப்பாங்க. பார்த்துட்டு சில பேருக்கு திறக்கணும்னு தோணுச்சுன்னா சில பேருக்கு திறப்பாங்க, சில பேருக்கு ஆளே இல்லாத மாதிரி நடிச்சுட்டு போயிடுவாங்க. சில நேரத்தில் அதே போலதான் நம்மை சுற்றி எப்பவுமே நிறைய காரியங்கள் நம்மை அழைக்கும். வா வா வான்னு சொல்லி கூப்பிடும். வா கதவை திறணும், உள்ள வர உள்ள வர உள்ள வரேன்னு நிறைய கூப்பிடும். எங்க வீட்டை சுற்றி நீங்க பார்த்தீங்கன்னு வைங்களேன், சுற்றி வீடு கிடையாது. வீடு இருக்குது, வீடு இல்லைன்னு சொன்னோன்னா வீடே இல்லைன்னு வச்சுக்காதீங்க, வீடு இருக்குது. ஏன்னா அந்த யூடியூப்ல வீடே இல்லைன்னு சொல்லி பார்த்தா யாராவது திருடன் வந்துட்டாங்கன்னா பிரச்சனை. வீடு இருக்குது, பக்கத்துல ஒரு போலீஸ்காரர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கணும். ஓகே, நிறைய பைக் சத்தம்லாம் கேட்குது பாருங்க. இந்த மழை காலத்துல அந்த நைட் டைம்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், எங்க ஜன்னலுக்கு வெளியே நிறைய விதமான பூச்சி வந்து உட்காரும். கொசு வலை போட்டிருக்கோம், அந்த மர ஜன்னல் திறந்துருக்கும், கொசு வலை போட்டிருக்கோம். கலர் கலரா விதவிதமா விதவிதமான ஷேப்ல விதவிதமான கலர்லலாம் நிறைய பூச்சி வந்து உட்காரும். எதுக்காகனா வீட்டுக்குள்ள எரியிற லைட்டுக்கு. நாங்க ஜன்னல்ல அந்த கொசு வலையை திறந்தா போதும், எல்லாம் உள்ள வந்துடும். இதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது அந்த லைட்டுக்கு, எப்போ உள்ள வரலாம், எப்போ அந்த லைட்டு வெளிச்சத்துல வந்து உட்காரலாம்னு சொல்லிட்டு வருது. எதுக்கு அந்த லைட்டுக்கு வருதுன்னு தெரியல. அது அந்த வெளிச்சத்தை தேடி வருதா, இல்லை அந்த வெளிச்சத்துல கிடைக்கிற ஹீட்டை தேடி வருதா? நான் இன்னும் அந்த சைக்காலஜி ஆஃப் இன்செக்ட்ஸ்குள்ள போல. ஆனா எல்லாம் வெளியே நின்று பார்க்கும், நம்ம எப்போ உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் எங்க ஆண்டவர் சொல்றார், பாவம் வாசப்படியில படுத்திருக்கும். அதுக்கு என்ன ஒரு, அது உன்னை ஆளுகை செய்ய விரும்பும், ஆனால் நீ அதை ஆளுகை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, பாவம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள ரெண்டு வழியில தான் என்டர் ஆகும். ஒண்ணு இந்த கண்ணு, ரெண்டே ரெண்டு டோர் தான் இருக்குது, கண்ணு, காது. நாம் எதை பார்க்கிறோமோ எதை கேட்கிறோமோ அதன்படிதான் நாம் பேசுவோம், நாம் செயல்படுவோம். நம்முடைய வாழ்க்கை எல்லாம் அதுலதான் அமையும். அதனால நம்மளுடைய கண்களையும் காதுகளையும் சரியாய் காவல் காக்க வேண்டும். இல்ல எங்க வீட்டுல எங்க பாத்தீங்கன்னா இது மெயின் டோர், அது எப்பவுமே பூட்டி இருக்கும். இல்லைன்னா பூச்சி உள்ள வந்துடும், பாம்பு உள்ள வந்துடும், நாய் உள்ள வந்துடும், மாடு உள்ள வந்துடும், மனுஷன் உள்ள வந்துடும். It is very important. பாவம் வாசற்படியில படுத்து தான் இருக்கும். இல்ல ஒரு காக்கா நம்ம தலை மேல பறக்கிறத தடுக்க முடியாது, அது பறக்க தான் செய்யும். ஆனா அது நம்ம தலையில கூடு கட்டுறதை நம்ம தடுக்கலாம். It is very important. எல்லாமே நம்மளை கூப்பிடுவாங்க, எல்லாரும் நம்மளை கூப்பிடுவாங்க. சன்பாலாத்தும் தொபையாவும் நெகேமியாவும் கூப்பிடுவாங்க, வா, போமாட்டான், போமாட்டான். இல்ல ஒரு கட்டத்துல பரிசேயர்கள் வந்து இயேசு வந்து வா தனியா போய் பேசலாம்னு சொல்லி கூப்பிடுவாங்க, போமாட்டார் அவரு. பிரியமானவர்களே, பாவம் வாசற்படியில படுத்திருக்கோம், calling bell அடிச்சுட்டே இருக்கும், கதவை தட்டிட்டே இருக்கும். அந்த லைட்டு போட்ட உடனே எல்லா பூச்சியும் வந்துட்டு கொசு வலையில உட்காரும். But you and I have to take the decision, are we going to let them in? I tell you, don't let everything in. எல்லாத்தையும் உள்ள விடாதீங்க. சில காரியத்தை அடிச்சு துரத்துங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் உள்ள விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், பிசாசு, அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, if you give a foothold to the devil, அவன் ஒட்டகம் போல வந்து உட்காந்துக்குவான். இன்னைக்கு ஒட்டகத்தை போல நிறைய பாவங்கள் இருக்குது. கொஞ்சம் விட்டா போதும், முழுசா வந்துடும். It is very important that we close our doors. The sin will be at your door. Sin is crouching at your door. பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். உங்களுக்கு தெரியும் உங்க வீக்னஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, பிசாசுக்கு நல்லா தெரியும். அவன் அதை தான் அனுப்புவான். அடிக்ஷன், ட்ரக் அடிக்ஷன் உங்க வீக்னஸ்னா பிசாசு அதை தான் அனுப்புவான். If sex addiction தான் உங்க வீக்னஸ்னா பிசாசு அதை தான் அனுப்புவான். பான் அடிக்ஷன் உங்க வீக்னஸ்னா பிசாசு அதை தான் அனுப்புவான். பெருமை, பணம் தான் உங்க அடிக்ஷனா அதை தான் பிசாசு அனுப்புவான். வாசப்படியிலேயே படுத்திருக்கோம், எப்போ திறப்பான்னு சொல்லிட்டு. We need to stay on alert to shut the doors that needs to be shut so that we will not fall into any of the traps. நம்ம எந்த விதமான ட்ராப்லையும் விழாம தேவன் நம்முடைய வாழ்க்கையில மகிமைப்படட்டும். ஆமென்.